கேட்கிறீர்கள். ஆனால் அதனுடைய பயன் இந்த அரசுக்கு கொண்டு இந்த உளவுத்துறை மூலமாக கொண்டு சென்று நமக்கு ஏதாவது ஒரு விடிவு காலம் பிறக்காதா என்று நாம் அனைவரும் ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதே போல டிட்டோஜாக் சார்பாக கடந்த காலங்களிலே 30 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் போராட்டங்களை நடத்தினோம். அது மாவட்ட தலைநகர ஆர்ப்பாட்டமாக இருந்தது, ஒன்றிய அளவில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் சரி, 30 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் நாம் பல்வேறு போராட்டங்களை நடத்தினோம். அந்த 30 அம்ச கோரிக்கையில எல்லா கோரிக்கையும் இருக்குது. ஏன்னா 243 மட்டுமே நாம ஹைலைட் பண்ணி ஒன்றும் போராட்டம் நடத்தல. ஏன்னா 243க்காக போராட்டம் நடத்துற மாதிரி எல்லோரும் பேசும்போது சொல்லுவதால் மற்ற கோரிக்கைகளை எல்லாம் நாம் வலியுறுத்தாத மாதிரி ஆயிடுது. ஏன்னா 30 அம்ச கோரிக்கைகளை அத்தனை கோரிக்கைகளும் இருக்கின்றது. ஜாக்டோஜியோவில் இருக்கிற கோரிக்கை அத்தனையும் நம்ம டிட்டோஜாக் கோரிக்கைகளே இருக்கின்றது. அந்த கோரிக்கைகள் தான் 12 கோரிக்கைகளை அமைச்சரும் அதே போல பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர், தொடக்கக்கல்வி இயக்குநர் பெருமக்களுடைய முன்னிலையிலே நடைபெற்ற பேச்சுவார்த்தையிலே 12 கோரிக்கைகள் ஏற்றப்பட்டது. அந்த 12 கோரிக்கைகள் ஏற்றப்பட்ட கோரிக்கைகள் என்னென்னு நம்ம அப்பப்போ வாட்ஸ்அப்ல போட்டு படிச்சிருக்கீங்க. அந்த 12 கோரிக்கைகளுக்கு 15 நாள் ஒரு மாசத்துல ஆணை பிறப்பிப்பதாக அமைச்சர் அவர்களும் அதே போல இயக்குநர் பெருமக்களும் சொன்னாங்க. ஆனா சொன்னபடி நடந்துக்கல. அவர் சொன்னபடி நடந்துப்பார்கள் என்று நம்முடைய டிட்டோஜாக் மாநில அமைப்பு, மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் நம்பினார்கள். அதை நம்புறதுனால்தான் மாநிலத்தில் நடக்கக்கூடிய அந்த டிபிஏ வளாகத்தில் நடக்கக்கூடிய அந்த மாபெரும் ஆர்ப்பாட்டமானது மாற்றப்பட்டு கோரிக்கை விளக்க கூட்டமாக நடைபெற்றது. ராஜரத்ன ஸ்டேடியத்துக்கு முன்னாடி வந்து கோரிக்கை விளக்க கூட்டமா மாற்றி அமைச்சாங்க. அது மாதிரி இந்த போராட்டத்தை வியூகத்தை மாற்றி, ஏன்னா சுத்தமாக போராட்டத்தை கைவிட்டக்கூடாது, ரத்து செய்து விடக்கூடாது என்பதற்காக கோரிக்கை விளக்க கூட்டமாக நடத்தினாங்க. அந்த விளக்க கூட்டத்தில் கூட இயக்குநர் பெருமக்கள் நேரில் வந்து பேசினாங்க. வந்தவர்கள் அத்தனை பேருக்கு தெரியும். இயக்குநர் பெருமக்கள் அந்த கோரிக்கை விளக்க கூட்டத்தில் வந்து நேரில் பேசி ஏற்கனவே பேச்சுவார்த்தையில் என்னென்ன பேசினார்களோ, பேச்சுவார்த்தையில் என்னென்ன ஏற்றுக்கொண்டார்களோ அதெல்லாம் எடுத்து சொல்லி அதற்கான ஆணைகளை பிறப்பிக்க இருப்பதாக ஓபன் மீட்டிங்ல சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொன்னது மட்டுமல்ல, நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தொலைக்காட்சியிலே பேட்டியின் போது சொல்லியிருக்கிறார், ஆசிரியர்கள் ஆசிரியர் வருகை பிறகு மாணவர்கள் வருகை பிறகு மட்டும் செஞ்சா போதும், மற்றதையெல்லாம் நாங்கள் மாற்றிக்கொள்கிறோம், வேறு ஏற்பாடு செஞ்சுக்கிறோம். எமிஸ் என்ற ஒரு அந்த செயல்பாட்டில் ஆசிரியர்களை முழு நேரத்தில் நம்ம செயல்படுத்த நம்ம நிறுத்தி வைத்துவிட்டு 2 பணிகள் மட்டும் செய்தால் போதும் என்று அமைச்சர் பேட்டியிலே சொல்லியிருக்கிறார். ஒரு அமைச்சர் பேட்டியிலே சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியாத நிலை இருப்பது நமக்கு தலைகுனிவு அல்ல, இந்த தமிழக அரசுக்கு பள்ளி கல்வித்துறைக்கு தலைகுனிவை தவிர நாம் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு சொன்ன வார்த்தையை காப்பாற்றாத ஒரு பள்ளி கல்வித்துறையாக ஒரு தமிழக அரசாக இன்று தமிழ்நாடு அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அது குறிப்பாக சொல்ல போனால் இந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இருக்கின்றவரை பள்ளி கல்வித்துறை நாசமாக தான் சென்றுவிடும் என்ற நிலையிலே இருக்கின்ற ஏற்கனவே கடந்த காலங்களிலே பள்ளி கல்வித்துறை எந்த அளவு சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றதோ, பல்வேறு அமைச்சர் பெருமக்களை நாம் பார்த்திருக்கின்றோம், பல்வேறு இயக்குநர் பெருமக்களை பார்த்திருக்கின்றோம். ஆனால் இப்போது இருக்கின்ற அமைச்சர் ஆட்சி செய்கின்றாரா, இல்லை இயக்குநர் பெருமக்கள் ஆட்சி செய்கின்றாரா, இல்லை கல்வித்துறை செயலாளர் ஆட்சி செய்கின்றாரா என்பதே தெரியவில்லை. யாருடைய ஆட்சியின் கீழ், யாருடைய செயல்பாட்டின் கீழ் இந்த துறை இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதை தெரியாமல் இந்த துறையானது தற்பொழுது சீரழிந்து கொண்டிருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அது குறிப்பாக சொல்ல போனால் இந்த பள்ளி கல்விக்கு நாம 243 ரத்து பண்ணுவதை விட இந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சரை மாற்றி அனுபவம் வாய்ந்த ஒரு நல்ல ஒரு அமைச்சரை உருவாக்கினால்தான் பள்ளி கல்வித்துறை சிறந்த ஒரு துறையாக இயங்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துள்ளோம். ஏன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் முதலமைச்சருக்கு இடதுகரமாக இருக்கின்றார் என்ற ஒரு காரணத்தினால் அவர் ஏதோ ஒரு அவருடைய போக்குல செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். எது நாம் செய்யறது நல்லதா கெட்டதா என்பதை எண்ணி பார்க்காமல், சிந்தித்து பார்க்காமல் அலுவலர்கள் அதிகாரிகள் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கொண்டு அவர் நடந்து கொண்டிருக்கின்றார். அதனால்தான் இன்னைக்கு பள்ளி கல்வித்துறை மிகவும் ஒரு சீர்கெட்ட துறையாக நம்ம எல்லாம் இன்று இந்த போராட்ட களத்திலே ஏற்கக்கூடிய ஒரு துறையாக மாறியிருக்கிறது என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் வருங்காலத்தில் ஆசிரியர் பெருமக்கள் மட்டுமல்ல அரசு பெருமக்களுடைய வாக்கை கலைஞர் சேகரித்து வைத்த இந்த ஒட்டுமொத்த வாக்கை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் டிட்டோஜாக் மற்றும் ஜாக்டோ ஜியோ சார்பாக வைத்திருக்கின்ற கோரிக்கைகளை பரிசீலித்து உடனடியாக வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை தேதி அறிவிப்பதற்கு முன்பாக நீங்கள் அறிவிக்க வேண்டும். மாநில உயர்மட்ட குழுவை அழைத்து பேசி ஒரு சில கோரிக்கைகளாவது, முக்கியமான கோரிக்கைகளையாவது நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்ற நேரத்தில் இந்த போராட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். ஏற்கனவே சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் போன ஜூன் மாத பேச்சுவார்த்தையின் போது இயக்குனர் மற்றும் அமைச்சர் பேச்சுவார்த்தையின் போது ஒரு 3 கோரிக்கைகளை ஜூலை 31க்குள்ள அறிவிக்கிறாங்க. கடந்த ஜூலை 2020 31க்குள்ள 3 கோரிக்கைகளை அறிவிப்பதாக ஒரு வாக்குறுதி சொன்னாங்க, அதுவும் நடக்கல. அடுத்தது அக்டோபர் 12ஆம் தேதி நடந்த பேச்சுவார்த்தையில 12 வாக்குறுதிகளை ஏற்று அதற்கான ஆணைகளை பிறப்பிப்பதாக அறிவித்தாங்க, அதையும் நடைமுறைப்படுத்தல. இப்படிப்பட்ட சொல்வதை செய்யாத இந்த பள்ளி கல்வித்துறையை நாம் கண்டித்திருந்த உண்ணாவிரத போராட்டத்தை இப்பொழுது நாம் நடத்திக் கொண்டிருக்கின்றோம். இனி வருங்காலங்களில் இன்னும் பல்வேறு போராட்டங்கள் இன்றையோடு முடிந்துவிடுவதில்லை. இன்னும் வருங்காலத்தில் பல்வேறு போராட்டங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. வருகின்ற 30ஆம் தேதி ஜாக்டோ ஜியோ சார்பாக மாவட்ட தலைநகரில் மறியல் ஆர்ப்பாட்டம், அதுக்கும் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அதே போல டிட்டோஜாக் சார்பாகவும் போராட்டத்தை திட்டமிட்டு நடத்துவதாக அறிவிக்கப்படுகிறது. வருகின்ற 15ஆம் தேதி ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தம் நம்முடைய டிட்டோஜாக் சார்பாக, தொடக்க கல்வித்துறை சார்பாக ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம். அந்த 15ஆம் தேதி நடக்கக்கூடிய ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஒட்டுமொத்தமாக நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பள்ளிகளும் மூடக்கூடிய வகையில, ஒட்டுமொத்தமா மூடக்கூடிய வகையில ஒரு பள்ளிகள் கூட இயங்கவில்லை என்ற கடந்த கால வரலாற்றை நிரூபிக்கக்கூடிய வகையில நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்தை கேட்டுக் கொள்கின்றோம். அதேபோல அதற்குள்ளாவது இந்த அரசு நமக்கு கோரிக்கையின் மீது செவிசாய்த்து ஏதாவது செய்யாவிட்டால், ஏற்கனவே டிட்டோஜாக் மாநில அமைப்பு அறிவித்துள்ளபடி 19, 20, 21 3 நாட்கள் தொடர் வேலை நிறுத்தத்தை அறிவித்திருக்கின்றார்கள். அந்த தொடர் வேலை நிறுத்தத்தையும் மாநில அமைப்பு என்னென்ன போராட்டங்களை அறிவிக்கின்றார்களோ, என்னென்ன திட்டமிட்டு நமக்கு செய்ய சொல்லி பணிக்கின்றார்களோ அத்தனை போராட்டங்களையும் நாம் வெற்றிகரமாக ஒன்றுபட்டு பாடுபட்டு நாம் திரளான ஒரு கூட்டத்தை கூட்டி நம்முடைய போராட்ட வியூகத்தை அமைக்க வேண்டும் என்று அதற்கு அத்தனை சங்க பொறுப்பாளர்கள் மட்டுமல்ல, வந்திருக்கின்ற சகோதர சகோதரிகள் அத்தனை பேரும் ஒன்றுபட்டு பாடுபட வேண்டும். நீங்கள்லாம் கடைசி வரை நடக்கின்ற அத்தனை போராட்டங்களுக்கும் கடைசி வரை துணை நின்று போராட்ட களத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அடுத்ததாக போராட்ட.